Om Namah Shivaya. Voice by www.shivasiddhar.org.
மன்னராட்சி காலத்துலங்க கோயிலுக்கு உயரமா, கோயிலை விட உயரமா வீடுகள் இருக்கக்கூடாதுன்னு எழுதப்படாத சட்டம் ஒன்று இருந்துச்சுங்க அன்னைக்கு. அந்த காலகட்டத்தில் கோயில்களையும் கோயில்களை விட உயரமா கலசங்கள் வீடுகள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்ப என்ன பண்ணாங்க, கோயிலில் உயரமான இடத்துல அந்த முனையில கலசங்களை வச்சாங்க. அந்த கலசத்துக்கு பின்னால ஆன்மீகம் இருக்குன்றது இன்னொரு விஷயம். ஆனா அதுக்கு பின்னால முழுக்க முழுக்க இருக்கிறது அறிவியலுங்க, சயின்ஸு. அப்படி பார்க்கும்போது அதற்கு பின்னால எவ்வளவு பெரிய அறிவியல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அறிவியலை கூட நாம வெள்ளைக்காரன் இன்னைக்கு தான் இப்பதாங்க ஒத்துக்கிறான், அன்னைக்கு ஒத்துக்கல. ஆனா இதுல என்ன ஒரு ரகசியம்னா, நம்ம ஆளுங்க ஒரு பெரிய அறிவாளிங்க அப்படின்றது இப்ப நம்ம பேச போற விஷயத்துல இருந்து தெரிய வரும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த தங்கம், அந்த கலசத்துல தங்கம், வெள்ளி, செப்பு அல்லது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கலசங்கள், ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கலசங்கள்ல என்னென்னமோ வச்சிருக்கிறாங்க. என்ன வச்சிருக்காங்க, எதுக்கு வச்சாங்க அப்படின்றதெல்லாம் இப்ப நம்ம பார்ப்போம் வாங்களேன். அதுல அந்த கலசத்துல என்னென்ன இருக்கும் பாத்தீங்கன்னாக்கா, தானியங்களை தான் கொட்டி வச்சாங்க. எதுக்கு கொட்டி வச்சாங்க? இந்த மின்னலை தடுப்பதற்கு. ஏன் மின்னலை தடுக்கணும்? அந்த மின்னலை தடுத்தால்தான் அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் பாதிப்பு இல்லாமல் ஆபத்து இல்லாமல் வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கையில. ஸோ அந்த அடிப்படையில இந்த ஐம்பொன்னால செய்யப்பட்ட கலசத்துக்குள்ள மின்காந்த அலைகள் வந்து தாக்காதுன்றது அன்னைக்கே நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. அந்த ஹேர்த் வந்து அந்த கலசத்தை எதிர்க்கின்ற சக்தி இருக்கின்றதுக்காக என்ன பண்ணாங்க, அப்பவே கண்டுபிடிச்சி அடுத்த அதாவது ஜலப்பிரளயம், உலகம் அழிந்து போனால் அடுத்த பயிரிட்டுக்கு அடுத்த உணவுக்கு முன்னெச்சரிக்கையா என்ன பண்ணாங்க, அந்த கலசத்துக்குள்ள நெல், கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சோளம், மக்காச்சோளம், சாமை, எள்ளு எல்லாவற்றையும் அதில் கொட்டி என்ன பண்ணாங்க, உயரமான இடம், அது அந்த ஐம்பொன்னால் செய்யப்பட்ட வெள்ளி, தங்கம், செம்பு இவைகளால் செய்யப்பட்ட அதுக்குள்ள வச்சாங்க. அதுக்குள்ள வைக்கும்போது இந்த தானியங்கள் வந்து மின்னலை தடுக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஏன்னா அதுல ஐம்பொன்னால செய்யப்பட்ட கலசம்னு இருக்கு இல்லைங்களா, அதனால இந்த மின்னலை தடுக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு அன்னைக்கு நம்ம ஆளுங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வகையில நாம பெருமைப்படணுங்க. மிகப்பெரிய ஒரு அறிஞர் கூட்டத்தின் வழி நாம, அறிஞர் கூட்டத்தின் தோன்றல் நாம. யாருக்கும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற இனத்துக்கெல்லாம் மிகச்சிறந்த அறிவாளி நாம. யூதனுக்கு 7 அறிவுன்னு சொன்னாங்க. அதனால தான் அவன் 100 பேராக இருந்தவன் இன்னைக்கு 1 லட்சம் பேராக, பல ஆயிரம் பல லட்சம் பேராக உருவெடுத்திருக்கான்னா, இன்னைக்கு உலகையே ஆட்டி படைக்கிறான்னா அவன் அந்த ஏழாவது அறிவை பயன்படுத்துனது. ஆனாலும் அவனையும் வெல்லக்கூடிய அறிவும் ஆற்றலும் நம்மகிட்ட இருக்கின்றது நம்ம உணர மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா செல்ஃப் இமேஜ் ப்ராப்ளம், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு சொன்ன மாதிரி தன்னை நம்புறதே கிடையாதுங்க. அப்புறம் இந்த கலசத்துக்குள்ள வரும்பொழுது பாருங்க, அது ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த வரகு மின்னலை தாங்கும் அதீத ஆற்றலை பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது அறிவியல் தான் அது, இப்போ உள்ள அறிவியல் தான் அது ஏத்துக்குது. முன்ன அதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு தாழ்வான நிலையில இந்த வெள்ளைக்காரங்க நம்மளை பார்த்தாங்க. இவ்வளவு தானா அப்படின்னு பார்த்தோம்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய கேழ்வரகு தானியங்கள் சக்தி இழந்துரும். அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, 12 ஆண்டுக்கு ஒரு முறை கும்பத்திற்கு அபிஷேகம் செய்யும் போது இந்த தானியங்களையும் அகற்றிவிட்டு புதிய தானியங்களை போடுவாங்க, மீண்டும் சக்தி பெற. ஆக ஏன் அப்படிலாம் கொட்டி வச்சாங்கன்னா, ஜலப்பிரளயம், வெள்ளம், மழை இப்படிலாம் வந்து இந்த தானியங்கள்லாம் கெட்டு போயிடும், அழிஞ்சு போயிடும், அடுத்த உணவு கிடைக்காது. தூர நோக்கு சிந்தனையோட அவைகளை சேமிக்கும் பொருட்டு, ரெண்டாவது அறிவியல் சிந்தனையோட நாம அதை பாதுகாக்க அந்த கலசங்கள்ல வச்சோம். அதுவும் ஆலயத்துக்கு மேல வச்சோம், வேற எங்கேயுமே வைக்கல. சிந்திக்கணும் நாம. ஆனா இன்னைக்கு இப்ப இன்றைய காலகட்டங்கள்ல மழை 3 நாளைக்கு தொடர்ந்து பெய்யுற மாதிரி அன்னைக்கு இல்லை, அப்படி இல்லை. அன்னைக்கு வந்து மழை பெஞ்சுன்னா 3 மாசம் தொடர்ந்து பெய்யுமா. அதை கருத்துல வச்சுதான் இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் அவங்க செஞ்சாங்கங்க. ஆக கோயில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே, அடிப்படை காரணமே இதுதான். அப்போ நம்முடைய வரலாறு பார்த்தீங்கன்னாக்கா மிக தொன்மையான பழமையான எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய ஒரு வழித்தோன்றலிருந்து வந்திருக்கோம்னா நாம எப்படி இருக்கணும்? நம்முடைய பேச்சில, நடையில, உடையில, பழக்க வழக்கங்கள்ல ஆன்மீகத்தை அறிவியல் கண்ணோடு பார்த்தோம்னா வாழ்க்கையில முன்னேறலாம். அதை மூட பழக்க வழக்கங்களோடு பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு அடி கூட நம்மளால உயர முடியாதுங்க. இதுல இன்னொரு பெரிய ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கலசம் வந்துங்க சுமார் 7500 சதுர மீட்டர் அடியில, சதுர மீட்டர் பரப்புல இருக்கும். அது அந்த மின்னலை தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த செம்புக்கு இருக்கும். 7500 சதுர மீட்டர். அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நீங்க தமிழகத்துல பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்துல கோயில் இருக்கும். அதை சுத்தி நகரங்களும் வீடுகளும் இருக்கும். அந்த கணக்கு பண்ணி தான் அதை கட்டுறாங்க. அதெல்லாம் விளையாட்டுல சும்மா இல்லை. அப்புறம் அது நாலாபுறமும் அது அது அந்த மின்னல் தாக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கிறதுனால எல்லாத்தையுமே அளவிட்டு கணக்கிட்டு முறையா அதை செய்திருக்கிறாங்கங்க. ஆக அப்படி பார்க்கும்போது நம்முடைய சமுதாயம் சொன்னது அந்த காலத்தில் கோயில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னது எவ்வளவு பெரிய அறிவுபூர்வமான விஷயம். அந்த வகையில இன்னைக்கு நாம வந்து ஓரளவு தெளிவு பெற்று